தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போடு இணைந்த சங்கமான ஆலந்தூர் வணிகர் சங்கம் துவக்க விழாவோடு ஒவ்வொரு கடைகளிலும் வணிகர் கொடி இருக்கப்பட வேண்டும், வணிகர் காலண்டர் இருக்கப்பட வேண்டும் என்ற உத்தியோகத்தோடு இதனுடைய தலைவர் தனசிங் தலைமையில் இங்கு பகுதி வாரியாக கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய நோக்கம் வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அத்துமீறல், வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அநீதிகளை ஒழிப்பதற்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போடு ஆதம்பாக்கம் சங்கம் துணை நிற்பதற்கு எங்கள் மகிழ்ச்சியை தெரிந்து கொள்கிறோம். குறிப்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இங்கு விழுப்புரம் மாவட்டத்திலே பல்வேறு பகுதிகளிலே மழை அதிகப்படியான காரணத்தால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு அரசு இழப்பீடு தொகை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே போன்று ஒரு மாதம் அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே இஎம்ஐ கட்டுவதற்கு வட்டியில்லாத ஒரு மாதம் சேர்த்து வாங்கக்கூடிய வாய்ப்பை இன்று ரிசர்வ் வங்கி அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. குறிப்பாக இது போன்ற பாதிப்புகளை மத்திய மாநில அரசுகள் வியாபாரிகளுக்கு உதவுவதை கட்டாயமாக நிறுத்தியிருக்கிறார்கள். இதை மாற்றம் செய்து வரி கொடுப்பவர்கள் நாங்கள், வசூலித்து கொடுப்பவர்கள் நாங்கள், லட்சமா லட்சக்கணக்கான கோடிகளை கொட்டி தருகின்ற வியாபாரிகளை இது போன்ற இடர்பாடுகளிலே பாதிக்கின்ற பொழுது மத்திய அரசும் மாநில அரசும் உடனடியாக இழப்பீடு தொகை வழங்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரவை வலியுறுத்துகிறது. வருகின்ற பதினோராம் தேதி தமிழகம் தழுவிய அளவில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு, வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் வரி விதிப்பு, அது மட்டுமல்ல இணக்க வரி செயல்படுத்துகின்றவர்கள் இன்புட் எடுக்கவே முடியாது, அவர்களையெல்லாம் கட்டாயமாக ஜிஎஸ்டி கட்டப்பட வேண்டும் என்பதை அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறார்கள். இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழகம் தழுவிய அளவில் ஐம்பத்தி ஆறு மாவட்டமாக தமிழகம் முழுவதும் லட்சோப லட்சம் வணிகர்கள் பதினோராம் தேதி காலையில் பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக வள்ளுவர் கோட்டத்திலே தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு என் டி மோகன் தலைமையிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்துகிறோம். குறிப்பாக கட்டிடத்திற்கு ஆறு சதவீதம் வரி விதிப்பை கட்டாயமாக உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், குப்பை வரி மாவட்டம் மாவட்டமாக வேறுபட்டு கொண்டிருக்கிறது, அதை சீரமைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இந்த கடைகளுக்கு லைசன்ஸுடைய கட்டண உயர்வு மிக கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது, இதையும் திரும்ப பெற்று மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற பதினோராம் தேதி தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்பொழுது பாதிக்கப்பட்ட விழுப்புரம் அந்த பகுதிகளுக்கெல்லாம் வணிகர் சங்கம் சார்பாக ஏதாவது உதவி தற்போது.
கட்டாயமாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு நேற்று காலையிலிருந்து மதியம் வரை அங்கு அனைத்து கடைகளையும் பாதித்த கடைகளை பாதித்தோடு மட்டுமல்லாது அங்கு பொறுப்பாக இருக்கின்ற மரியாதைக்குரிய முன்னாள் மாநகராட்சியினுடைய ஆணையராகவும் இப்பொழுது கூட்டுறவு சங்கத்தினுடைய செக்ரட்டரியாகவும் இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்களை அங்கே நேரடியாக சந்தித்து நேற்று விழுப்புரத்திலே ஏற்பட்டுள்ள விளக்கங்களை விளக்கமாக குறித்திருக்கிறோம். அவரும் முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் செல்வதாக அறிவித்திருக்கிறார்கள். பாதிப்படைந்த வியாபாரிகளுக்கு உடனடியாக உதவிகரம் நீட்டுவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு ஆய்வு செய்திருக்கிறது. இன்று இல்லை நாளை எத்தனை பேர் கணக்கிட்டு அவர்களுக்கு முதற்கட்ட உதவித்தொகையை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வழங்குகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதே போல நேற்று பல்லாவரம் பகுதியில் வந்து கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிச்சு மூன்று பேர் இறந்துருக்காங்க. ஆஹ் இது குறித்து உங்களோட
அதாவது கழிவுநீர்கள் குடிதண்ணீரை கலப்பதை கட்டாயமாக மறு ஆய்வு செய்து முறையாக அதை அரசு துறை அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்து கலப்படம் இல்லாமல் குடிநீர் என்று சொன்னால் தரமுள்ள குடிநீராக வழங்கிட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. இதுபோன்ற உயிரிழப்புகள் இனிமேலும் நிகழ்ந்திடாத வண்ணம் அரசு கவனத்தோடு நடைபெற வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. இறந்த குடும்பத்திற்கு எங்களுடைய அனுதாபத்தையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடைசி கடைசி கேள்வி.
தமிழகத்துல
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த மழை வெள்ள பாதிப்புகளை வந்து ஆளும் கட்சி வந்து சரியா கையாளலாம்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது குற்றச்சாட்டு சொல்லுகின்றார்கள். சென்னை பொறுத்தவரையிலே பல்வேறு இடங்களிலே மழைநீர் தேங்குவது சற்று குறைந்திருக்கிறது. அதே வேளையிலே அதிகமான கனமழை பெய்கின்ற பொழுது உடனடியாக வடியாமல் இருக்கிற பகுதியை அரசு மறு ஆய்வு செய்து அதை உடனடியாக அகற்றக்கூடிய பணிதனை தொடங்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
சார், தமிழகத்துல டிமார்ட் இந்த பெரு நிறு- நிறுவனங்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போராட்டங்கள்லாம் பல போராட்டங்கள் நடத்திருக்கீங்க. அதே நேரத்தில் இப்போ வந்து இந்த டிமார்ட் உள்ளிட்ட அந்த பெரு நிறுவனங்கள்லாம் வந்திருக்கு. இப்போ அஹ், சமீப சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டுலாம் செங்கல்பட்டுக்கு முன்னாடிலாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, வளசரவாக்கத்தெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அஹ், அது எப்படி பார்க்குறீங்க? இது வந்து சி- குறு இந்த சிறு தொழில் பண்றவங்களுக்குலாம் பாதிப்பா இருக்காதா?
இல்லை, நீங்கள் ஒரு சரியான கேள்வி கேட்டீங்க. இந்த டிமார்ட்டின் போன்ற நிறுவனங்களை தடை செய்யப்பட வேண்டும் என்பதை முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களை சந்தித்து இதே புகாரை கொடுத்த பொழுது அவர்கள் சில புள்ளி விவரங்களை தந்துகிற தந்திருக்கிறாங்க. அதாவது டிமார்ட்டின் என்பது மக்களையும் அரசையும் ஏமாற்றி கொண்டு வணிகத்திலே கால் பதித்துக் கொண்டிருக்கிறது. சட்டம் என்பது அவர்கள் நகர்ப்புறத்துக்கு அப்பாற்பட்ட இடத்தில் தான் கடை அமைக்கப்பட வேண்டும், கடையில் மொத்த வியாபாரம் மட்டும்தான் செய்ய வேண்டும், இதுதான் சட்டம். ஆனால் சட்டம் விதிகளை மீறப்பட்டு சாமானிய வணிகர்களை துடை தெரியக்கூடிய சூழலை டிமார்ட்டின் போன்ற நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதை கட்டாயமாக அப்புறப்படுத்துகின்ற வழியில் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு கடும் முயற்சி பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது.